அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம் அந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு தனுசு ராசிக்கு ஏன் இந்த நிலை? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த மூன்று வருஷமும் நடக்க போற விஷயங்கள், அப்புறம் இருபத்தி ஐந்துல நடந்த சில விஷயங்களை இந்த வீடியோல ஒரு சுருக்கமாகவும், அதே சமயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தெட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய கிரகநிலைகளை நம்ம எப்படி சமாளிக்கணும், அதுக்கு எப்படி தயாராகணும் அப்படிங்கிற சில அடிப்படையான விஷயங்களையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு உண்டான டைம் ஸ்டாம்பை கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கோம். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாலே என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாவது ராசியாக வரக்கூடிய தனுர் ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஓரளவுக்கு நல்ல வருடமாக தான் இருந்திருக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் ஆறு மாதம் நீங்கள் வந்து குருவோட பார்வையில் இருக்கிறீங்க. மிதுன ராசியில் குரு இருக்கிறாரு. ஆனால் சனியோட டிராவல் சரியில்லை. சனி வந்து நாலாம் இடத்துக்கு வந்ததுலேருந்தே நிறைய ஹெல்த் ரிலேட்டடான பிரச்சனைகள், வேலையில் சின்ன சின்ன இடைஞ்சல்கள். ஏன்னா பத்தாம் இடத்தை சனி பார்த்துட்டு இருக்கிறாரு. வேலை, தொழில், ஹெல்த் இந்த மூணுலையும் நிறைய பிரச்சனைகளை தனுர் ராசிக்காரர்கள் இந்த ஆறு மாதம் எதிர்கொண்டுகிட்டு இருக்கீங்க. இது ஆக்சுவலாக வந்து எப்போ சரியாகும்? இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கிரகநிலைகளையும் நம்ம ஒரு தடவை பார்க்கணும். முழுமையான இந்த புத்தாண்டு பலன்களை நம்ம இன்னும் ஒரு பத்து நாட்களில் ஒவ்வொரு ராசிகளாக நம்ம அப்லோட் பண்ண ஆரம்பிப்போம். இந்த வீடியோவில் ஒரு general view twenty six, twenty seven, twenty eight இவ்வளோ நாள் நடந்தது என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன வியூ தான். அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலாவது மாசத்துக்கு மேலே குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். நிறைய பேர் சொல்லுவாங்க, கடகராசி எட்டாம் இடமாச்ச, எட்டாம் இடத்துக்கு குரு வந்தால் அது அசௌகரியமான பலன்களை கொடுக்குமே அப்படிங்கிற ஒரு தன்மை, அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவும். ஆனால் இதுல வந்து என்னன்னா விஷயம், குரு உச்சமாக போறார், அதுதான் விஷயம். பன்னெண்டு ராசிகளுக்குமே இந்த குரு உச்சம் அப்படிங்கிறது மிகச்சிறந்த நன்மைகளை செய்யும். அதை பத்தின வீடியோக்கள் அந்த நேரத்தில் கண்டிப்பா முழுமையா வெளிப்படும். ஆனா இதோட ஒரு ஜென்ரல் அவுட்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ராசியாதிபதி உச்சம் அடைய போறார். ஸோ இந்த உச்சம்ங்கிறது ஏன் அவ்வளவு சிறப்பானது? முதல்ல இந்த உச்சம்னா என்ன? இருக்கிற எல்லா கிரகங்களுமே தங்களோட ஒளியை சூரியன் அல்லது சந்திரன்ல இருந்து வாங்கி அதன் அடிப்படையில மனிதர்கள், உலக மனிதர்கள், உலக உயிரினங்களுக்கு தங்களோட அலைவரிசையினால அல்லது கதிர்வீச்சுகள்னால கொண்டு வருது அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான் ஜோதிடம். அதன் அடிப்படையில குறிப்பிட்ட ஒரு பாகையில அல்லது குறிப்பிட்ட ஒரு நட்சத்திரத்துல ஒரு கிரகம் சஞ்சரிக்கும் போது அந்த கிரகம் அதிகமான ஒளியை சூரியன் அல்லது சந்திரன்ல இருந்து பெறுது. ஏன் நான் இதுல சூரியன் அல்லது சந்திரன் அப்படின்னு சொல்றேன்னா, சூரியன் மற்றும் சந்திரன் ரெண்டு பேருமே ஒளி கிரகங்கள் தான். சூரியன் வந்து மெயின் சோர்ஸ் ஆஃப் லைட் அப்படிதான் விஞ்ஞானமும் சொல்லுது, நம்மளோட பாரம்பரிய ஜோதிடமும் சொல்லுது. சந்திரன் வந்து அதுல இருந்து ஒளியை வாங்கி மற்ற கிரகங்களுக்கு குளுமையான ஒளியை கொடுக்குது. அதன் அடிப்படையில அந்த சந்திரனோட வீட்டுக்கு கடக ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த நல்ல பலன்களை, ஏன்னா அது உச்சம். உச்சம்ங்கிறது திரும்பவும் சொல்லியிருக்கேன், இந்த சூரியனோட ஒளி அல்லது சூரியனோட கதிர்வீச்சுகள் அதிகமாக குருவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ராசி. அது சந்திரனோட வீடாச்சே, நீங்க எப்படி சூரியன்னு சொல்றீங்க? இங்க தான் கேள்வி எல்லாருக்கும் எழும். அதாவது சூரியனோ சந்திரனோ நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பாகையில அந்த கிரகங்கள் அந்த சூரியன் அல்லது சந்திரனோட மிகச்சிறந்த கதிர்வீச்சை பெறக்கூடிய ஒரு நிலையை நம்ம நிறைய காலகட்டங்கள் பார்த்திருக்கோம். இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கல. அதனாலதான் அங்க விஷயமே பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க கடகராசிக்கு குரு பகவான் வரும்போது இந்த செயல் வந்து நிகழுது. அதே மாதிரி கன்னிராசிக்கு புதன் வரும்போது அந்த செயல் நிகழுது. அதே மாதிரி மீன ராசிக்கு சுக்கிரன் வரும்போது அந்த செயல் நிகழுது. அதனாலதான் அந்த வீட்டில் அந்த கிரகங்கள் வரும்போது உச்சம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இதை கொஞ்சம் ஆழமா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதன் அடிப்படையில் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது கடகராசிக்கு இருபத்தி ஐந்தை விட மிகச்சிறப்பான ஒரு ஆண்டு காலமாக வரப்போகுது. குறிப்பா உங்களோட ஹெல்த் ரிலேட்டடா இருந்த பிரச்சனைகள், ஆக்சுவலா இப்போ கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களா நிறைய ஃப்ரஸ்ட்ரேஷன், ஹெல்த், மன அழுத்தம், வயதானவங்களுக்கு சின்ன சின்ன ஹெல்த் பிரச்சனைகள்லாம் பெருசாக ஆரம்பிச்சது. ட்ரீட்மெண்ட் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரியா கேட்கறது இல்லை. இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய சந்திச்சுட்டு இருந்தீங்க இல்லையா? அதுக்கான மெயினான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான். அவருக்கு எந்த சுப கிரகத்தோட பார்வையுமே இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலாவது மாசத்துக்கு அப்புறம் வரக்கூடிய கிரக நிலைகளால அந்த அமைப்பு அப்படிங்கிறது மாறப்போகுது. குறிப்பா அந்த குரு பகவான் உங்களோட நாலாவது ராசியில இருக்கக்கூடிய சனி பகவானை பார்த்து அந்த நாலாம் இடம் புனிதம் அடையுது. அப்போ இந்த நாலாம் இடம் குறிக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே கிடைக்கும். ஒன்று நம்மளோட ஹெல்த், அப்புறம் அம்மாவோட ஹெல்த், சொத்து பத்துகள், வாகனங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எது எதெல்லாம் இதுல பிரச்சனை இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒன்று ஒன்றா சரியாக ஆரம்பிக்கும். அடுத்தது சனி பகவானோட தன்மை. சனி பகவான் வந்து இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சரிச்சிட்டு இருக்கிறார். ஏழாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாவது மாசத்துக்கு அப்புறம் ரேவதி நட்சத்திரத்துக்கு சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். ரெண்டுமே ஒண்ணுதான். உங்களை பொறுத்த வரைக்கும் ரேவதி நட்சத்திரமும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் ஒரே மாதிரியான பலன்கள் தான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கொடுக்கும். ஸோ இது ஏன் நட்சத்திரம் நான் சொல்றேன் அப்படின்னா, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசியில ரெண்டரை வருடங்கள் சஞ்சரிப்பார். அப்போ ஒரு பத்து மாதம் கண்டிப்பா ஒரு நட்சத்திரத்துல சஞ்சரிச்சு ஆகணும். ஒரேடியா ஒரே மாதிரியான பலன்களை எப்போதுமே ஒரு கிரகம் கொடுக்காது. அதன் அடிப்படையில சனி வந்து மிக நீண்ட காலம் ஒரு ராசியில இருக்கிறதுனால அதோட நட்சத்திரம் கொஞ்சம் முக்கியத்துவம் பெறுது. அது இருக்கக்கூடிய, அது சஞ்சரிக்கக்கூடிய நட்சத்திரம். இது நீங்க புரியலன்னா திரும்பவும் கேளுங்க. அதன் அடிப்படையில் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை மாதம் சனி பகவான் சஞ்சரிப்பார். அப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட நாலாவது மாசத்திலிருந்தே நிறைய நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். குறிப்பா மனசு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குங்க. அதுதானே இவ்வளவு நாள் இல்லை. குறிப்பா நம்ம யாருக்கு ஹெல்ப் பண்ணாலும் அந்த ஹெல்ப்னால நமக்கு நிறைய அசௌகரியங்களும் துன்பங்களும் தான் நிறைய கிடைச்சிட்டு இருந்துச்சு. நம்மளோட கடினமான நேரத்தில் யாருமே நமக்கு நின்றுக்க மாட்டாங்க. இது எல்லாமே நீங்க கடந்த ஒரு மூணு நாலு வருடமாவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது போக வேலையிலையும் ப்ராப்பரான ரெகக்னேஷன் இல்லாத தன்மை, தொழிலில் பெரிய அளவுக்கு அப்லிஃப்ட் இல்லை, வருமானம் வந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரியான செலவுகள் அப்படிங்கிறது வந்திருக்கும். அதே மாதிரி இந்த கோர்ட்டு கேஸு, ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரியான வில்லங்கங்களில் நிறைய சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இது எல்லாமே அந்த குரு உச்சமாகும் போது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்கும். இதை பற்றி நான் டீட்டெயிலாக அந்த புத்தாண்டு பலன்கள் நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு இதில் இருபத்தி ஆறு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை விட நல்லா இருக்கும். இருபத்தேழு இருபத்தெட்டு கன்சால்டேஷன் மோட்ல இருக்கும். அந்த இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாவது ஆண்டு வந்து குரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து உங்க ராசியை பார்ப்பார். அப்போ இனிமே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு குருவோட சஞ்சாரம் அப்படிங்கிறது நல்லா இருக்கு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அடுத்தது சனியோட தன்மை. சனி சொன்னபடியே உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு போவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நாலாவது அஞ்சாவது மாசத்துல சனி பெயர்ச்சி ஆகும். அற்புதமான பலன். ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கு நீசமாகி போயிடுவார். தனுர் ராசி, மேஷ ராசி, சிம்ம ராசி இந்த மூணுக்குமே கோச்சாரத்துல சனி நீசமாகும் போது அவங்க வாழ்க்கையில நிறைய நன்மைகளை சந்திப்பாங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, இயல்பாவே இந்த மூன்று ராசிகளுக்கும் சனி பகவான் வந்து பெரிய அளவுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம் கிடையாது. அவர் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நீசமாகிறது, ஏதாவது ஒரு இடத்துல சுபர்களோட பார்வை பெறுறது, குறிப்பா குரு சுக்கிரனோட பார்வை சேர்க்கையில இருக்கிறது உண்மையிலே நல்லது. உங்க ஜாதகத்துல இருந்தா கூட அந்த அமைப்புகள் உங்களுக்கு நன்மை தான் செய்யும். இப்போ நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களோட தசையின் அடிப்படையிலையும் பார்க்கணும். அதாவது இப்போ உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையில் இப்போ ஒரு தசை நடக்கும், அந்த தசையின் அடிப்படையிலையும் நீங்க பார்க்கணும். அதன் அடிப்படையில உங்களுக்கு இப்போ குரு தசையோ சூரிய தசையோ சந்திரன் வளர்பிறை சந்திர தசையோ செவ்வாய் தசையோ நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அருமையான பலன் இந்த ஜனவரி மாசத்துல இருந்தே கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இயல்பாவே நீங்க வந்து உங்களோட ஜாதகத்துல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். இந்த நான்கு தசைகளும் இந்த நான்கு தசைகளும் சனி ராகு கேதுவோட இணைவோ சேர்க்கையோ இருக்கக்கூடாதுங்கிறத மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க உங்க ஜாதகத்துல. இது கொஞ்சம் பார்க்கறது கஷ்டம் தான், ஆனா கொஞ்சம் கஷ்டப்பட்டு பார்த்துட்டீங்கன்னா இது உங்களுக்கு நிறைய விஷயங்களை உங்க வாழ்க்கையில சொல்லும். நான் ஏன் இந்த தசை தசைன்னு சொல்றேன்னா, வெறும் இந்த rasi palan வீடியோ பார்க்கறதுனால மட்டும் நீங்க உங்களோட வாழ்க்கையில எதையுமே கண்டுபிடிக்க முடியாது, ப்ரெடிக்ஷன்ஸ் எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. ஜென்ரலா ஒரு வியூவை பார்க்கலாம், இன்னைக்கு சந்தோஷமா இருக்கு, நாளைக்கு சொன்ன மாதிரி நடக்கலையே அப்படின்னு நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம். அது கிடையாது. ஏன்னா இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை சூழல்கள் எல்லாமே உங்களோட ஜனனகால ஜாதகம் முடிவு பண்ணுது. அந்த ஜனனகால ஜாதகமும் எப்போ நமக்கு முடிவு பண்றதுங்கிறத காமிக்கிறது தான் இந்த தசாபுத்தி. ஸோ அதனால தான் நம்ம எல்லா வீடியோலையும் இந்த செக்மெண்ட்டை நான் வந்து விடவே மாட்டேன். தசாபுத்தியை பார்க்காம நீங்க வந்து உங்க ஜாதகத்தை கணிக்கவே முடியாதுங்கிறதா மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஸோ ரெண்டாவது கேட்டகரி, அதாவது மத்தியமம்ங்கிற ஒரு கேட்டகரியில வரக்கூடியவங்க யாரெல்லாம் அப்படின்னா, அந்த முதல்ல நாலு தசைக்காரர்கள் சொன்னேன் இல்லையா, குரு தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, இவங்க எல்லாருமே பாவர்களோட பார்வை பெற்று உங்களுக்கு தசை நடக்குது. அப்படிப்பட்ட ஒரு தசை உங்களுக்கு நடந்துட்டு இருந்துச்சுன்னா நீங்க மத்தியமமா இருப்பீங்க. நான் சொன்ன பலன்கள் எல்லாமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு கிடைக்கும். அது போக புதன் தசை நடக்கிறவங்களும் சரி, ராகு தசை நடக்கிறவங்களும் உங்களுக்கும் அதே மத்தியமம் அப்படிங்கிற பலன் தான் வரும். அடுத்தது ரொம்ப கஷ்டப்படுறது யாரெல்லாம், தனுர் ராசிக்காரர்கள். இது ஒரு பத்து பர்சன்டேஜ் பேர் இருப்பாங்க கண்டிப்பா. சனி தசை, கடுமையான சனி தசை நடந்துகிட்டு இருக்கும். அதுவும் ராகுவோட சேர்க்கையில செவ்வாயோட சேர்க்கையில சனி தசை நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான காலகட்டம். நீங்க நிறைய குலதெய்வ வழிபாடு, தான தர்மங்கள்ல ஈடுபட்டா இதுல இருந்து வெளியே வரலாம். மற்ற எல்லா திசைகளுமே மாடரேட் தான். இந்த புதன் தசை, ராகு தசை, சுக்கிர தசை இதெல்லாமே மாடரேட்டு. சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு வந்து உங்களுக்கு எப்போதுமே நன்மை செய்யக்கூடிய திசைகள். இது மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுல நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.